துணைமுதல்வர் உதயநிதிஸ்டாலின்பிறந்த நாளைமுன்னிட்டுஅத்திப்பட்டு ஊராட்சியில் நலத்திட்ட உதவிகள் அறுசுவை உணவு வழங்கினர். திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு ஊராட்சியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு அரிசி, புடவை, வேட்டி, பாத்திரங்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி இனிப்புகள் வழங்கி மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ரமேஷ் ராஜ், ஊராட்சி அத்திப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி வடிவேல், துணைத் தலைவர் எம் டி ஜி கதிர்வேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் அறுசுவை உணவு வழங்கி அனைவருக்கும் சிறப்பித்தனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை
மற்றும் மாநில இளைஞரணி செயலாளர் அண்ணன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும்
குக்கிராமம் முதல் கோட்டை வரை அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள், சாரி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பொறுப்பேற்று இன்றைக்கு தமிழகத்தின் முழுவதும் அவர் பட்டி தொட்டியெல்லாம் சுத்தி.
அண்ணா நீ அண்ணா அண்ணா இது பாருங்கண்ணா அண்ணா.
அடுத்தபடியாக விஜயா அவர்கள்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.